Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது தீபாவளி டைமில் நான் தைச்சிக்கிட்டு இருக்கிறது. இப்போ ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டேன் பாருங்கள் இந்த அளவில். ஆனால் இந்த ப்ளவுஸை தைச்சி முடிக்கிறதுக்குள்ளே நான் பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள் இந்த ப்ளவுஸு இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு நான் தைக்கிறதுக்காக ரெடியாக வச்சுருக்க ப்ளவுஸ்லாம் இப்போ நான் காட்டிகிட்ருக்கிறேன். என் லைஃப்லேயே இது மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸை நான் பார்த்ததே இல்லை. இது மாதிரி ஒரு ப்ளவுஸை பார்த்ததே இல்லை. இது வந்து டைலரிங் தெரிஞ்சவங்க தைச்சாங்களா இல்லை தெரியாதவங்க தைச்சாங்களான்னு கூட எனக்கு தெரியல. இந்த ப்ளவுஸோட அளவை பாருங்கள். ஃப்ரண்ட் சைடு ஒன் சைடு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதாவது எப்பயுமே வந்து ஹூக் மாட்டுறது வந்து பெருசாக தான் இருக்கும். ஏன்னா ஹூக்குக்காக நம்ம வச்சுருப்போம், கொஞ்சம் கூட வச்சுருப்போம். அப்போ வந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு கூட இருக்கும். அது வந்து நம்ம ஹூக் போட்டோன்னா அது சரியாக வந்துடும். ஆனால் இதை பாருங்கள், இது வந்து ஒரு இன்னுமே கூட இருக்குது. இது வந்து நான் இப்படி வச்சு காட்டுறதால உங்களுக்கு தெரியுது, உடம்பு ஃபுல்லாகவே ரொம்ப கூட இருந்துச்சு. நான் வந்து எப்பயுமே அளவு எடுக்கிறது வந்து இந்த ஹூக் பட்டியில் தான் அளவு எடுப்போம். நார்மலாகவே வந்து எல்லாருமே வந்து ஹூக் பட்டியில் தான் அளவு எடுப்போம். அது மாதிரி தான் அளவு எடுத்திருக்கிறேன். அளவு எடுத்துட்டு நான் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிட்டு லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணுற டைமில் பார்த்தா, அதாவது இந்த லெஃப்ட் ரைட் சைடு இப்போ போடுறவங்களுக்கு ரைட் சைடு அந்த ஒன் சைடு வந்து அவ்வளோ பெரிய அகலமாக இருக்குது, இன்னொரு சைடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இது எப்படி அவங்க போட்டிருப்பாங்க? அவங்களுக்கே வந்து இது வந்து ப்ளவுஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. கண்டிப்பாக இது சரியில்லாமல் இருக்கும். ஆனால் இதுதான் அளவுன்ட்டு கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா இது பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவு, இந்த அளவையும் இந்த அளவையும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வருது. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, எப்பட்றா இந்த ப்ளவுஸை முடிப்போம் அப்படின்ட்டு. ஆனாலும் ஒரு வழியாக அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ப்ளவுஸை நான் தைச்சிட்டேன். இது எப்படி இருக்கும் அவங்களுக்கும் தெரியல. கேட்டால் சொல்லிவிடுவோம், உங்கள் அளவு ப்ளவுஸு இந்த மாதிரி இருக்குது, எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஏன்னா அவங்க கண்ணா பின்னான்னு தைச்சிருக்காங்கங்கிறதால நம்மளும் அதே போல் கண்ணா பின்னான்னு தைச்சி தர முடியாது. எந்த ஒரு டைலருமே வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்க சரியில்லாமல் தைச்சிருக்கிறாங்க. அந்த பாருங்கள், இந்த பிடிச்சிருக்கிறாங்க, கண்ணா பின்னான்னு பிடிச்சிருக்காங்க. இது ஒரு வேளை வந்து பெரிய ப்ளவுஸை வந்து கண்ணா பின்னான்னு பிடிச்சதால இப்படி இருக்குமா என்னான்னு தெரியல. நான் தைச்சிருக்கிற ப்ளவுஸ் வந்து நார்மலாக அந்த நம்ம ஹூக் பட்டி ஒண்டி தான் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது நம்ம அந்த ஹூக் பட்டியை நம்ம போடுறப்ப அது வந்து கரெக்டான அளவில் இருக்கும். அப்போ அது மாதிரி இருக்கிறப்ப நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டு பக்கமுமே அந்த இதை வந்து கொஞ்சம் பெருசுப்படுத்திக்கிட்டேன், அகலப்படுத்திக்கிட்டேன். பாருங்கள், இந்த ஹூக் பட்டி ஒண்டி தான் நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இப்போ ஒரு சைடு மட்டுமே வந்து இப்போ பெருசாக, ஒரு சைடு சின்னதாக வச்சுருக்குறாங்க ஃப்ரண்ட் சைடு. அப்படி இல்லாமல் ரெண்டு பக்கமுமே நம்ம தையல் போடுறப்ப கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டு அந்த இதை வந்து சரிப்படுத்திக்கிட்டேன். ஒரு அளவுக்கு தான் பருத்த முடிஞ்சுது. ஆனாலும் இந்த ப்ளவுஸை நான் கொடுத்துட்டேன். ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. டைலர்ஸ் எல்லாருமே வந்து நமக்கு கொடுக்குற அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படியே தைச்சி தரணும் அப்படின்னு நினைப்போம். அது நல்ல அளவு ப்ளவுஸாக இருந்தால் ஒண்டி தான். இது மாதிரி ஒஸ்ட்டான அளவு ப்ளவுஸ்க்கு நம்ம அதே போல் தைச்சி தர முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் நாம் நம்ம கொஞ்சம் மைண்டை யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இப்படி இருந்தால் தான் இது சரியாக இருக்கும் அப்படின்னு நம்மளே யோசிக்கணும். அனுபவம் உள்ள டெய்லராக இருந்தால் கண்டிப்பாக அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ வளர்ந்து வர டெய்லர், புது டெய்லர் ப்ளவுஸ் நமக்கே தெரியும் இது வந்து ப்ராப்பராக இல்லை. அந்த மாதிரி ப்ராப்பராக இல்லாத டைமில் அந்த ப்ளவுஸை நம்ம எப்படி இதை சரிப்படுத்தலாம் அப்படின்னு நம்மளே யோகமாக யோசித்து ஒன்று ட்ரை பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது வந்து ஸ்டார் நெக்கு. இப்போ எல்லாமே அப்படி தாங்க. இப்போ அவங்க ஒரு அளவு கொடுப்பாங்க, எனக்கு இந்த இந்த இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ப்ளவுஸில் அப்படின்னா அவங்க எதுவுமே சொல்லலை, எனக்கு கரெக்டாக இருக்குது இதே அளவுனோடனே எனக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கரெக்டான அளவு இருக்காது. நமக்கு சரியான அளவு இதுதான் அப்படின்னு தெரியாத ஒரு ஆளாக இருக்காங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் நான் தைச்சி கொடுத்தது வந்து சரியான அளவில், அதாவது ரெண்டு பக்கமுமே, அதாவது ஹூக் பட்டி ஒன்று தான் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு, மற்றபடி கரெக்டான அளவில் தைச்சி கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு கஸ்டமர் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் அந்த அளவு ப்ளவுஸை கொடுத்துடாதீங்க அப்படின்ட்டு நானும் சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்லாம் தைக்கிறது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அடுத்தடுத்து வந்து தீபாவளி டைம்னால் தெரியும்ல, டே நைட்டு ஒர்க்கு போயிட்டே இருக்கும், தூங்குகிற நேரமே ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் தீபாவளி டைமில் எப்படி ஒர்க்லாம் போச்சு அப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, இருந்தாலும் நான் லேட்டாகவே போடுறேன். இந்தமாரி அளவு ப்ளவுஸை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.